இன்னும் 6 மாதம் தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் உறுதியோடு இருக்க வேண்டும். உங்கள் மூலமாக ஒரு மாற்றம் வர வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் மூலமாக, விவசாயிகள் மூலமாக, தாய்மார்கள், பெண்கள் மூலமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த மாற்றம் அவசியமானது. உங்களுடைய எதிர்காலம் மட்டுமில்ல, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை சிந்தித்து பாருங்கள். தமிழ்நாட்டிலே திமுக ஆட்சி வந்த பிறகு மது மட்டும் கிடையாது, கஞ்சா, போதை பொருட்கள் தெரு தெருவாக, வீதி வீதியாக, கிராமம் கிராமமாக விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். திமுக தப்பி தவறி வரப்போவது கிடையாது. தப்பி தவறி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். காரணம், ஒரு மருத்துவனாக நான் சொல்கின்றேன், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்கின்றேன், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேரப்பிள்ளைகளுடைய எதிர்காலம் இன்று இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இது போன்ற போதைப் பொருட்கள் கிடைக்காது. அமெரிக்காவிலே என்னென்ன போதைப் பொருட்கள் கிடைக்கிறதோ அத்தனையும் தமிழ்நாட்டிலே இன்று கிராமத்திலே கிடைக்கிறது. கஞ்சா மட்டும் கிடையாது, கஞ்சா போன்று அபின், cocaine, heroin, LSD, methyl amphetamine போன்ற அத்தனை போதைப் பொருட்கள், கொடூரமான போதைப் பொருட்கள் இவை ஊசி மூலமாக, மருந்து மூலமாக, மாத்திரை மூலமாக, பவுடர் மூலமாக, எண்ணெய் மூலமாக இவ்வளோ மோசமாக தமிழ்நாடு இதுவரை இருந்தது கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் திமுக. இது விற்கிறதே திமுக காரணம். அதனால்தான் அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கின்றார்கள். மறுபடியும் சொல்றோமா, உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னா திமுகவை நீங்க எல்லாம் வீட்டுக்கு அனுப்பணும். அவங்க கொடுக்குற 1000 2000 கொள்ளடிச்ச பண மூட்டை எடுத்துட்டு வருவாங்க. இந்த மாவட்டத்தில் 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, ஐபி, சிபி. இந்த 2 அமைச்சர்களும் கொள்ளையோ கொள்ளை மூட்டை எடுத்துட்டு வருவாங்க. தேர்தல் வந்ததுன்னா 1000 2000 எப்படியாவது. அதனால உங்க எதிர்காலத்தை நான் சொல்றேன், நான் தப்பி தவறி திமுக வரக்கூடாது.